ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சூர்யா மாரி சீரியல்லேருந்து சூப்பரான ஒரு ப்ரொமோ வந்திருக்கு. நம்ம அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். துர்கா உடம்புல வந்து மாரி வந்துருந்தாங்க. மாரி வந்து இப்போ கண் கலங்கி அழுதுகிட்டு இருக்கிறாங்க. இதுக்கு மேலேயே நான் உண்மையை சொல்லலைன்னா அவ்வளோதான், நான் போய் உண்மையை சொல்ல போகிறேன் சூர்யா கிட்ட, அப்பந்தான் நான் யாருங்கிற உண்மை அவருக்கு தெரிய வரும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா அவங்க உண்மையை சொல்கிறதுக்காக வரும்போது கரெக்டாக அந்த நேரத்தில் யம தர்ம ராஜாவும் அவங்க ஒய்ஃபும் வந்திருந்தாங்க. வந்ததுமே வந்து மாரியை வந்து கோயிலுக்கு அழைச்சிட்டு வந்திருந்தாங்க. அப்போ மாரி சொல்கிறாங்க, எதுக்காக என்ன இங்கே அழைச்சிட்டு வந்திருக்கிறீங்க? நான் வந்து என்னுடைய ஹஸ்பண்ட் சார்கிட்ட நான் போய் உண்மையை சொல்ல போகிறேன் அப்படிங்கும்போது, என்ன மாரி நீ நடந்ததெல்லாம் மறந்துட்டியா என்ன அப்படின்னு சொல்லும் போது உடனே மாரியும் பார்க்குறாங்க. ஆமாம், நீ உண்மையை சொன்னேன்னா அதோட உன் கதை முடிஞ்சு போயிரும்னு நான் சொல்லி தானே அனுப்புனேன். அப்படி இருக்கும்போது நீ போய் உண்மையை சொல்ல போகலாமா? உனக்கு வந்து உன் புருஷனோடையும் உன் குழந்தையோட ஒன்று சேரணும்னு சொல்லி தானே துர்கா உடம்புல நீ வந்தா. அப்படி இருக்கும்போது நீ இப்போ உண்மை சொன்னேன்னா நீ நினைச்சது எதுவுமே நடக்காம போயிரும் அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து துர்கா வந்து அழ ஆரம்பிச்சிருந்தாங்க. இப்போ நான் என்ன பண்றதுக்கு, நான் இக்கட்டான நிலைமையில இருக்கிறேன், நான் தான் மாறிங்கிற விஷயம் தெரியாம அவர் என் மேல வெறுப்பை காட்டுறாரு அப்படின்னு சொல்லிட்டு அழவும் உடனே வந்து பார்த்தோம்னா அது மட்டும் இல்ல, அந்த தாரா வந்து இன்னொரு கல்யாணத்துக்கு வர ஏற்பாடு பண்ணிட்டு இருக்கிறா அப்படிங்கவும் உடனே வந்து அவங்க யம தர்ம ராஜாவோட ஒய்ஃப் வந்து சொல்றாங்க, நீ தாராவோட மோது, தாராவை உண்டு இல்லைன்னு பண்ணு அப்படின்னு சொல்லவும் இது கெட்டதுமே துர்கா வந்து பாக்குறாங்க. ஆமா, நீ தான் இப்ப மாறி ஆயிட்டேல, உனக்கு அவ என்னெல்லாம் பண்ணியிருக்கிறா, சொல்ல போனா உன் கதை முடியறதுக்கு அவ தானே காரணம், அதனால அவ யாருங்கிற உண்மையை வந்து நீ வெளிச்சத்துக்கு கொண்டுட்டு வா அப்படிங்கவும் உடனே வந்து அவங்க மாரிக்கு வந்து ஒரு இது வருது. ஆமா நீங்க சொல்றது கரெக்டு தான், அவளை நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லவும் உடனே நீ அந்த கதையை நீ தொடங்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அங்க இருந்து மறைஞ்சிருந்தாங்க. அடுத்துங்க பார்த்தோம்னா வந்து சூர்யாவை தான் காட்டுறாங்க. சூர்யா வந்து அவங்க தேவிட்ட வந்து பேசிட்டு இருக்கிறாங்க. தேவியம்மா நீ சமத்தா விளையாடிட்டு இருப்பியா, நான் ஆபீஸ்க்கு போயிட்டு வந்துருவானா அப்படிங்கும் போது அப்ப தேவியும் சரி அப்படிங்கிறாங்க. அடுத்து சூர்யா வந்து ஆபீஸ்க்கு க போகும்போதுக்காக கீழே இறங்கி வரவும் அப்போ அங்கே புஷ்பா வந்துருந்தாங்க. உடனே புஷ்பா கேட்குறாங்க, என்ன சூர்யா சார் என்ன ஆபீஸ்க்கு கிளம்பிட்டீங்களா அப்படிங்கும்போது ஆமா புஷ்பா அப்படிங்கிறாங்க. எனக்கு கூட இங்கே டைமே போகலை, வேணா நான் வேணா உங்க கூட வரட்டுமா அப்படிங்கவும் இது கிட்டதுமே சூர்யா வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. இல்லை இல்லை அப்படிலாம் வரக்கூடாது, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு போகவும் உடனே வந்து தாரா வந்து புஷ்பாவிட்ட சொல்கிறாங்க, எப்படியாவது சூர்யாவோட நீ கொஞ்சம் நெருக்கமாக பழக ஆரம்பிக்கணும், அப்பந்தான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அவன் மனசில் நீ இடம் பிடிக்க முடியும் அப்படிங்கவும் அதனால தானே நானும் ஆபீஸ்க்கு கூட வரேன்னு சொன்னேன், ஆனால் அவர் வேண்டான்னு சொல்லிட்டார் அப்படிங்கவும் சரி இப்போ தானே ஆரம்பிக்குது, இன்னும் பாரு இன்னும் கொஞ்சம் கொஞ்சமாக உன் வேலையை ஆரம்பி அப்படின்னு சொல்லவும் உடனே புஷ்பாவும் சரி அப்படிங்கிறாங்க. இப்படி பேசிட்டு இருக்கும்போது தேவி வந்து கீழே இறங்கி வரவும் அந்த வருது பாரு அப்படின்னு சொல்லிக்கிட்டு தாரா வந்து தேவியை போட்டு திட்ட ஆரம்பிக்கிறாங்க. இவளை நீ கைக்குள்ளே போட்டனாலே சூர்யாவை நீ கைக்குள்ளே போட்ட மாதிரிக்கு தான், நீ இவகிட்ட போய் கொஞ்சம் பேச்சை கொடு அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து புஷ்பாவும் வந்து தேவிட்ட வந்து அவங்க பேசிட்டு இருக்கிறாங்க. என்னம்மா வாரியா நம்ம வந்து விளையாடலாம், நம்ம வெளியே எங்கேயாவது போகலாம் அப்படிங்கும்போது தேவி வந்து அப்படி முறைச்சு பார்த்துட்டே இருந்துட்டு இருக்கிறாங்க.
என்ன தேவி என்ன உனக்கு பிடிக்கலையா அப்படிங்கும்போது உடனே வந்து ஆமா எனக்கு உங்களை பிடிக்கல அப்படிங்கிறாங்க. இது கெட்டதுமே உடனே சங்கரபாண்டி வந்து அவங்க தாரா கிட்ட சொல்றாங்க, பாத்தியாக்கா எப்படி திமிரா பேசுதுன்னு, அந்த மாரியோட முழு திமிரு இந்த குழந்தைகிட்ட இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து பேசிட்டு இருக்கும் போதே அங்க துர்கா வந்துருந்தாங்க. அப்ப புஷ்பா வந்து அவங்க தேவி கிட்ட பேசிட்டு இருக்கிறத பார்த்துட்டு உடனே வந்து துர்கா வந்து தேவிகிட்ட வந்து சொல்றாங்க, தேவி வா நம்ம விளையாட போலாம் அப்படிங்கவும் உடனே வந்து தேவியும் சரி அப்படின்ட்டு அவங்க துர்காவோட போறாங்க. இதை பார்த்ததுமே புஷ்பா வந்து பார்த்துட்டு இருக்கிறாங்க, ஓஹோ இவளுக்கு ரொம்ப தான் ஓவரா பண்ணிட்டு இருக்கிறா, நான் வந்து விளையாட கூப்பிடும் போது வரமாட்டேன்னு சொன்ன இவ வந்து கூப்பிட்டதும் உடனே வந்து அவ கிளம்பிட்டாளே அப்படின்னு சொல்லிட்டு புஷ்பா வந்து தேவியையும் துர்காவையும் முறைச்சு பார்த்துட்டு இருக்கும்போது அப்ப தாரா வந்து சொல்றாங்க, பாத்தியா அந்த தேவியை நீ கூப்பிடும் போது வரமாட்டேன்னு சொன்னா இப்ப அவ கூட எப்படி ஒட்டிட்டு இருக்கிறா பாரு, அது மட்டுமா துர்காமா துர்காமான்னு சொல்லி எப்படி அவ வந்து அவகிட்ட வந்து அம்மா அம்மான்னு சொல்லி எப்படி ஒட்டிக்கிட்டு இருக்கிறா பாரு அப்படின்னு வந்து தாரா சொல்லிட்டு இருக்கவும் ஃபர்ஸ்ட் இவங்க ரெண்டு பேரையும் பிரிக்கணும் அப்படிங்கிறாங்க. உடனே வந்து அவங்க புஷ்பா சொல்றாங்க, என்கிட்ட விட்டுட்டீங்களா, நான் வந்துட்டோம்ல, நம்மள நீங்க ஒன்றும் கவலைப்பட வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அடுத்தவங்க பார்த்தோம்னா வந்து அவங்க துர்கா வந்து குழந்தைகிட்ட ரொம்பவே வந்து கொஞ்சம் விளையாடிட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து அவங்க தேவி சொல்றாங்க, துர்காமா துர்காமா நீங்க தான் சீக்கிரமா வந்து எங்க அப்பாவை கல்யாணம் பண்ணிக்கிடணும், அந்த புஷ்பா எதுக்கு வந்திருக்கான்னு நான் அவங்ககிட்ட சொன்னோம்ல, அந்த புஷ்பாவை வந்து அப்பாவுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்காக தான் மாயா பாட்டி இந்த புஷ்பாவை வரவழைச்சிருக்கிறாங்க, அவங்க நினைக்கிறது எதுவுமே நடக்கக்கூடாது அப்படிங்கும் போது உடனே வந்து துர்கா நினைக்கிறாங்க, நான் அதுக்கு தானே நான் வந்து யோசனை பண்ணிட்டு இருக்கிறேன், சொல்ல போனாக்கி இந்த புஷ்பாவை ஃபஸ்ட்டு ஓட ஓட விரட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு மாறி வந்து நினச்சிட்டு இருக்கும்போது என்ன துர்காம்மா நான் பேசிட்டே இருக்கிறேன், நீங்கள் எதுவுமே பேசாமல் யோசனை பண்ணிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கவும் உடனே வந்து துர்கா வந்து சொல்கிறாங்க, தேவி பாப்பா நான் உங்ககிட்ட ஒரு விஷயத்தை பற்றி சொல்வேனே அதே மாதிரிக்கு செய்திருவேன் அப்படிங்கும்போது என்னம்மா சொல்லுங்க அப்படிங்கிறாங்க. ஃபர்ஸ்ட் இந்த புஷ்பாவை ஓட ஓட விரட்டணும், நான் சொன்ன மாதிரிக்கு நீ செய்றி அப்படிங்கும்போது சொல்லுங்கம்மா நம்ம அப்படியே செய்திடலாம், அந்த புஷ்பாவை இந்த வீட்டை விட்டே துரத்தி விடணும் அப்படின்னு சொல்லிட்டு தேவி பாப்பாவும் சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து துர்கா வந்து சில விஷயங்களை சொல்லவும் அதை கேட்டதுமே தேவி பாப்பா ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. துர்காம்மா என்கிட்ட சொல்லிட்டீங்களா, நான் என்ன பண்றேன் பாருங்க அப்படின்னு சொல்லவும் அடுத்து பார்த்தோம்னா புஷ்பாவுக்கு வந்து ஒவ்வொரு தொல்லைகளா வந்து தேவி வந்து கொடுக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. அந்த தொல்லைகளை தாங்க முடியாம புஷ்பா வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. இவ்வளோண்டு இருந்துக்கிட்டு அது என்னெல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு புஷ்பா வந்து அலற ஆரம்பிச்சிருந்தாங்க. உடனே வந்து மாயா கிட்ட வந்து சொல்றாங்க, இங்க பாருங்க அது இவ்வளோண்டு இருந்துக்கிட்டு என்னை என்ன பாடுபடுத்துது பாருங்க அப்படிங்கும்போது உடனே என்ன ஆச்சு அப்படின்னு சங்கரபாண்டி கேட்கும் போது நடந்ததெல்லாம் சொல்றாங்க. உடனே சங்கரபாண்டி சிரிக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. அது யாரை நினைச்சிட்டீங்க, அது குட்டி தேவியாச்சே, அது சும்மா விடுமா என்ன அப்படின்னு சொல்லவும் டேய் என்னடா பேசிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு தாரா வந்து சங்கரபாண்டியை திட்டும் போது ஐயையோ உணர்ச்சி வசப்பட்டு நான் உண்மையை சொல்லிட்டேன் போலுக்கு அப்படின்னு சங்கரபாண்டி சொல்லிட்டு இருக்கவும் அப்போ தாரா வந்து சொல்றாங்க, எங்க பாரு புஷ்பா அது அப்படிதான் பண்ணும், சொல்ல போனாக்கி இதுக்கு மேலேயும் பண்ணும், ஆனா நீ இது எல்லாத்தையும் தாக்கு பிடிக்கணும், எப்படியாவது சூர்யாவை நீ கல்யாணம் பண்ணிக்கிடணும், கல்யாணம் பண்ணிக்கிட்டு இந்த குடும்பத்து கூட வந்தாதான் நம்ம சொத்தெல்லாம் நம்ம கைக்கு வரும், நம்ம அனுபவிக்க முடியும், அதனால இதெல்லாம் நீ பொறுத்துக்க தான் வேணும் அப்படிங்கவும் அப்போ புஷ்பா சொல்றாங்க, இப்பவுமே என்னால் தாக்கு பிடிக்க முடியலையே, இதுக்கு மேலே நான் என்ன பண்ண போறேன்னே தெரியலையே, சரி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பணத்துக்காக நான் எவ்வளோ கஷ்டப்பட வேண்டியது இருக்குது அப்படின்னு புஷ்பா சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா தேவி வந்து துர்கா கிட்ட நடந்ததெல்லாம் சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதை கேட்டு அவங்க ரெண்டு பேரும் சிரிச்சிட்டு இருக்கிறாங்க. என் குழந்தைய வச்சு உங்களை நான் விரட்டி அடிக்கிறேன்னா இல்லையான்னு பார் அப்படின்னு சொல்லிட்டு மாரி வந்து அவங்களுக்குள்ளேயே அவங்க பேசிட்டு இருக்கிறாங்க. இங்கே பார்த்தோம்னா சூர்யாவை தான் காட்டுறாங்க. அப்போ சூர்யாவை வந்து அங்கே ரூமில் இருக்கும்போது அங்கே துர்கா வராங்க. வந்ததுமே ஹஸ்பண்ட் சார் அப்படின்னு சொல்லி கூப்பிடும் போது, என்னங்க பாரு, சும்மா சும்மா இந்த மாதிரி நீ கூப்பிட்டு இருக்காத அப்படின்னு கூப்பிடக்கூடிய ஒரே ஆள் மாரி மட்டும்தான், அவளுக்கு மட்டும்தான் அந்த உரிமை இருக்குது. நீ ஒன்றும் மாறியாயிர முடியாது, என்னை ஹஸ்பண்ட் சார்னு கூப்பிட்டுட்டேன்னா நீ மாறியாயிர முடியுமா என்ன, என்னமோ மாறி என்னை கூப்பிடுறத நீ தெரிஞ்சு வச்சுக்கிட்டு நீ இந்த மாதிரிலாம் நீ கூப்பிட்டுட்டு இருக்காத, எனக்கு அது சுத்தமாக பிடிக்கல அப்படின்னு சூர்யா வந்து வெறுப்பை காட்டிட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து உடனே வந்து துர்கா நினைக்கிறாங்க, ஹஸ்பண்ட் சார் நான் தான் உங்க மாறி, ஆனால் உண்மையை சொல்ல முடியாம நான் இருந்துட்டு இருக்கிறேன், நான் தான் மாறின்னு மட்டும் உண்மை தெரிஞ்சிருந்தேன்னா கண்டிப்பா நீங்க இப்படி பேசியிருக்க மாட்டீங்க, ஆனா என்ன பண்றதுக்கு அப்படி சொல்ல முடியாத ஒரு சூழ்நிலை நான் இருந்துகிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அங்க வந்து பார்த்தோம்னா புஷ்பா வராங்க. அப்ப துர்காவை பார்த்து அவங்க நினைக்கிறாங்க, இவ தான் வந்து தாரா சொன்ன அந்த துர்காவா அப்படின்னு சொல்லிட்டு பாரு இப்ப என்ன பண்ற பாரு அப்படின்னு சூர்யா கிட்ட கொஞ்சம் நெருக்கமா இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. சூர்யா வந்து துர்காவை வெறுப்பேற்றணும்னு சொல்லிட்டு புஷ்பாவோட அவங்களும் நெருக்கமா இருக்கிற மாதிரிக்கு அவங்க பழக ஆரம்பிக்கிறாங்க. இதை பார்த்துட்டு அவங்க துர்கா வந்து அதிர்ச்சி அடையாங்க. அடுத்த எடுத்து நடக்க பார்க்கலாம்.